நாங்கள் இந்த டெஸ்ட்டு பண்ணுறோன்னா எங்களுக்கு தேவையான ஃபயர் சேஃப்டி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் பண்ணுறோம். புரியுதுங்களா? ஒன்றுக்கு ரெண்டு வச்சுருக்கோம். போடுங்க போடுங்க போடுங்க, உள்ள ஒரு சென்டரில் வைங்க. இப்போ ஃபயர் சேஃப்டி எங்கே சார் இருக்குது? வச்சுருக்கீங்களா பத்திரமா? ஓகே, இதான் பஸ்ஸு. தெரியுதுங்களா? இப்படி அடிக்குது, இப்படி அடிக்குது பாருங்க. இதான் என்எம்சி கெமிஸ்ட்ரி. இது பார்த்தோன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து one point eight kilo watt hour battery. Okay, இதான் பஸ். என்னப்பா அது யார் அது அதுக்குள்ள? ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ்ஸு ரொம்ப நாளாகவே நான் இந்த பேட்ரிலாம் வந்து வெடிக்குமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குல்ல. ஏன் ரோட்டில் போய் பற்றிட்டு இருக்குது, அது எப்படி யார் கொளுத்தி விட்டாங்க? இப்போ நாங்கள் கொளுத்தி இருக்கிறதெல்லாம் போட்டு எரிய விட்டு காட்ட போகிறோம். நாங்கள் இந்த டெஸ்ட்டு பண்ணுறோன்னா எங்களுக்கு தேவையான ஃபயர் சேஃப்டி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் பண்ணுறோம். புரியுதுங்களா? ஒன்றுக்கு ரெண்டு வச்சுருக்கோம். பக்கத்தில் நிற்கிறாங்க. தீயணைப்பு துறையை மட்டும் தான் கூப்பிடல நாங்கள், சரியா? அதனால் இந்த டெஸ்ட்டை நீங்கள் வீட்டில் பண்ணக்கூடாது. இப்போ லாக் ரிலீஸ் பண்ணிவிடுங்க, அதுக்கு சேஃப்டி பண்ணி வச்சுப்போம். எடுத்தாச்சு. இது எப்படி யூஸ் பண்ண பார்த்து செக் பண்ணிங்க சார். பார்த்து பார்த்து பிஎம்எஸ்சிக்கு முறை வெளியே வைங்க. ரெண்டுத்தையும் ஒன்று கட் பண்ணுறப்பா அவரு தனித்தனியாக கட் பண்ணுங்கப்பா.
ஜி ஓடுங்க ஜி.
தனித்தனி. ஓகே.
ஜீரோ வோல்ட் தான்.
ஆ டெ டெட்டுப்பா.
டெட்டு இல்லை, ஓவரால் தான் டெட்டு.
ஓவரால் பாசிட்டிவ் நெகட்டிவ் பாருங்க.
ம் டுவெண்ட்டியில் வைங்க. ஒன்றுமே இல்லையாப்பா. Sixty volt one point eight kilo watt hour இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இது போட்டு நான் வந்து பார்ப்போம். ஓகே சரி, வாங்க பார்க்கலாம். எங்கள் சென்டரில் வைக்கணுமா சுவாகாக்கு? போடுங்க போடுங்க போடுங்க, உள்ள ஒரு சென்டரில் வைங்க. வாங்க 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 சார். ஃபயர் எதுக்கு வச்சுங்க? சேஃப்டி வச்சுங்க. சவுண்டு பாருங்க. ஏய் மேலே அடிக்குதப்பா.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஏப்பா என்னப்பா அது? இல்லை இது எடுங்க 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 எடுங்க. பாருங்க பாருங்க எப்படி அடிக்குது, எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? சார் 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 வந்து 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 வாங்க வாங்க பாருங்க பாருங்க பாருங்க. ஓய்யோ தெரியுதுங்களா?
ஜூம் பண்ணிட்டுங்களா?
எப்படி அடிக்குது, எப்படி அடிக்குது பாருங்க. இதான் N M C chemistry. Sir first case sir, first case இங்கே அடிக்குது சார்.
ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எங்க?
இருக்கு.
ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் யார் கையில வச்சிருக்கீங்க? அங்கேயே விட்டுட்டு வந்துட்டீங்க பாருங்க. டக்குன்னு எடுத்துட்டு வாங்க, வேகமாக எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்துருங்க, சீக்கிரம் வாங்க.
சார் இந்த மாதிரி ஒரு வீடு எரிஞ்சா என்ன சார் ஆகும்? நான் கேட்குறேன் நான். இல்லை ஜீரோ வோல்ட்டு ஜீரோ வோல்ட்டு சொன்னாங்க, எப்படி வெடிக்குது பாருங்க. நான் கேட்குறேன் நான். ஏ ஏ இங்கே அடிக்கிறாப்பா சார், உள்ள வோல்டேஜ் இருக்குது சார். இது இருட்டில் என்ன நிலமைன்னு சொல்லி தெரியல, இருந்தாலும் காலையில் காட்டுறேன். ஃபுல்லாக செ செல்ஸ் தான் ஃபுல்லாக சிதறி இருக்கு பாருங்க எல்லா இடமும். இது வரைக்கும் பாருங்க பேக், அது வரைக்கும் இது வரைக்கும் பேக்கு காலைல காட்டுறேன், அப்படியே இருக்கும். இது வந்து ப்ரெஸ்மாட்டிக் செல்லு. இது பார்த்தோன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து one point eight kilo watt hour battery என்ன. ஸோ அது பார்த்தோன்னா உங்களுக்கு அதுவும் அதுவும் சேம் தான். அதுவும் ஆல்மோஸ்ட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வா வாட்ஸ் அது. ஸோ அதுவும் ஆல்மோஸ்ட் சரி. இது இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எனக்கு தெரிஞ்சு வந்து இது வந்து லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் பேட்டரின்றதுனால சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, சென்டரில் இதற்குள்ள இது மட்டும் ஓப்பன் ஆகும். இது ஓப்பன் ஆகிட்டு என்ன ஆகும்னா பஸ்ஸு புஷ்ஷுன்னு வந்து ஒரு புகை மாதிரி வரும். எரி இதுவும் எரியும். அந்தளவுக்கு டமால் டமால் வெடிச்சது அப்படிலாம் வெடிக்காது. செக் பண்ணிடலாம், செக் பண்ணி காட்டுறேன் வாங்க. ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக வச்சிங்களா?
ஆ சார்.
ஓகே, ப்ளஸ் மைனஸ் வச்சிங்களா? எவ்வளோ கடை வரும்? டுவெல் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீயா? டேப்பா என்ன ஒன்று தெரியலப்பா. சரி போடு, போ போ ட்ரை ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுவோம் வாங்க.
போகலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் சார். சேம் எஃபெக்ட் தான்.
பார்ப்போம் பார்ப்போம் ட்ரை பண்ணுவோம் வாங்க வாங்க வாங்க. இது வந்து ஓரளவுக்கு ஃபுல் சார்ஜ் தான். இதுவும் இன்னும் அந்த அளவுக்கு சூடு ஏறலான்னு நினைக்கிறேன். இல்லை கொஞ்சம் ஏறினதுக்கப்புறம் தான் அதனுடைய வேலையை காட்டும். அடியில் பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். இல்லையா?
இல்லை சார்,
இல்லை.
ப்ரெஷர் வால்வ் ஓப்பன் ஆகும், பிடிச்சிருச்சா?
ஆ
பரவாயில்ல பாருங்க, இவ்வளோ ஹீட்டுக்கு இன்னும் ஓப்பன் ஆகாம இருக்கு.
ஆ அதான் அதான் இவ்வளோ ஹீட்டு ஆச்சு பாஸு. என்எம்சி போட்டு டக்குன்னு ஒன்று ஓப்பன் ஆச்சுல்ல, வெடிச்சதில். இது பாருங்கள், ஒரு நேரம் கழிச்சு விச் ஆன் பண்ணுது. ஸோ உள்ளே உப்பணும் இல்லை, உப்புனா தான் அந்த சேஃப்டி வால் மேலே ஓப்பன் ஆகும். மொத்தம் நாலு சேஃப்டி வால் இருக்கு, நாலு பேட்ரி. என்னப்பா அது யார் அது அதுக்குள்ளே? பக்கத்தில் ஒரு ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரிக்கான டைமிங் அது. ஓகே, வேறு ஒன்றும் பயப்பட வேணாம். யாரும் டீ பிரேக்காக போட்டு விட்றாங்க. ஏ இவ்வளோ நேரம் ஆயிருக்கணும், ஒன்றுமே அவ்வளோ இருக்குது.
ஒரு நிமிஷம்.
கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்கப்பா. இதான் பஸ் ப்ரூஃபு. அதெல்லாம் வந்து ஃபோ ஃபோர் மினிட்ஸ்லேயே ஆகிடுச்சு. எஸ் சார், அப்படி தானே சார்? த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே இப்போ டமால்னு வெடிச்சிச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, ஸ்டார்ட் ஆகிடுச்சு அது என்எம்சி. ஓ நைட்டு ஃபுல்லாக குளிர் காய வேண்டியதான், போகி தான். என்னப்பா அது இவ்வளோ நேரம் ஆச்சு? ஏ ஓகே ஓகே. மொத்தம் மொத்தம் நாலு செல்லில் எத்தனை ஓப்பன் ஆச்சுன்னு தெரில. இப்போ கிட்ட போகவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. எத்தனை சேஃப்டி வால் ஓப்பன் ஆச்சுன்னு தெரில. பேட்டரி ஃபுல்லாக உப்பி அந்த பக்கம் சாஞ்சி கிடக்கு. ஆ இப்போ ஃபயர் சேஃப்டி எங்கே சார் இருக்குது? வச்சுருக்கீங்களா பத்திரமா?
ஓகே, இதுதான் பஸ்ஸு பார்த்தீங்கல்ல, இந்த இம்பேக்ட் தான். ஓகே ஓகே, இப்போ ரெண்டாவது ஓப்பன் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஓப்பன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ, ரெண்டு ஓப்பன் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு இருக்குது. புஸ்வானம் தான், புஸ்வானம் என்ன பண்ணுவோம், அதே அதே மாதிரி தான் இருக்குது. இப்போது இதுவெல்லாம் அப்படி இருக்குன்னா அப்போ பவுச் பேட்ரி என்ன பண்ணும்? ஓகே, ஐயோ எப்பா எப்பா, ஓகே, நல்ல இம்பேக்ட், நல்ல இம்பேக்ட்ப்பா. இப்போ கேஸ் இருந்தாலும் ஃபார்மேஷன் ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் இவ்வளோ நேரம் கழித்து தான் கேமரா ரோலிங்கில் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ நேரம் கழிச்சு வருதுன்னு காட்டுங்க, அப்படியே இருக்கு. ஓகே, காட்டுது, எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, எவ்வளோ நேரம் ஆகுது? பதிமூணு நிமிஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட ப பத்து நிமிஷத்துக்கு பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேலே தான். இன்னும் ஒன்று இருக்கா? முடிஞ்சுது, அவ்வளோதான். ஓகே, ஈரோடு கொண்டாங்க பார்ப்போம், செக் பண்ணி. ரைட், திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப ரொம்ப யோசித்து யோசித்து பாதுகாப்பு அம்சங்கள்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் நான் பண்ணுறேன். ஸோ இது ரொம்ப நாளாக இப்போ யார்கிட்ட போய் கேட்குறது, ஒரு ஒரு பஞ்சர் டெஸ்ட் எடுக்கலாமா, இல்லை ஒரு ஃபயர் டெஸ்ட் எடுக்கலாமா, இல்லை ஒரு இம்பேக்ட் டெஸ்ட் எடுக்கலாமா இப்படின்லாம் வந்து பல விதத்தில் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். நிறைய பேர் அனுமதியும் கேட்டேன், என்ன காரணத்தில் தெரியல. பட் ஆனால் ஃபாரினில் உள்ள யூடியூப் சேனல்ஸ் பண்ணிருக்காங்க, உள்ளே போய் பாருங்கள். அது அவங்க ரெஃபரன்ஸ் எடுத்து எடுத்து காட்டுறாங்க, கிட்ட காட்டுறாங்க, இது பாருங்கள், இது பாருங்கள், என்எம்சியோட உங்கள் உங்கள் எல்எஃப்பி ஃபோர் பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தாது, இது வீடியோ பாருங்கன்னு சொல்லி கூப்பிட்டு நிறைய பேர் காமிச்சிருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டோட லீடிங் கோயம்புத்தூர் சேர்ந்தவங்களே கூப்பிட்டு எனக்கு கூப்பிட்டு காமிச்சிருக்காங்க. இதில் இது இதில் நான் நேரில் நான் பார்த்த அனுபவத்தை சொல்லிடுறேன். ரெண்டுமே ஃபயர் ஆகுதுப்பா, இல்லைன்னா சொல்லலை, ரெண்டுமே ஃபயர் ஆகுது. அதுதான் அது என்ன ஆகுது, டமால் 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 வெடித்து தெறிக்குது. இது என்ன ஆகுது, ஒரே ஒரு புஸ்வானம், ஒரு ஒரு பெரிய இவ்வளோ சைஸ் புஸ்வானம் வைப்போம்ல, அது அது என்ன என்ன ஒரு இம்பேக்ட் கொடுக்குதோ, சவுண்டு அந்த பயத்தை கொடுக்குதோ அதான் அது. பட் புஸ்வானது இதோட பெருசாக அடிக்கும், பார்த்துருக்கீங்க நீங்கள், உஷ்ஷுன்னு ஜுவாலையோடு அடிக்கும். அப்படிலாம் இல்லாமல் ஒரே ஒரு தடவை ஒரு ஒரு கேஸ் வெளியே வந்த மாதிரி. ஸோ அது மட்டும் இல்லை, இவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்குது, கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுத்துக்கிட்டு தான் இது வந்து இதனுடைய சக்தி என்னன்றது வெளிப்படுத்துது. என்ன டெஸ்லா நிறுவனம்லாம் பேட்டரி வந்து ஹீட் ஆகாமல் இருக்க உள்ளே போய் அதுக்காக தனியாக கூலிங் பம்ப்லாம் வச்சு பண்ணுறாங்க, இவ்வளவும் பண்ணுறாங்க. பட் ஆக்சிடென்ட், மேஜர் ஆக்சிடென்ட், காரே ஃபால் ஆச்சு, ஒட்டு மேலே உருண்டு ஊந்துச்சு, ஒன்றுமே தேரலை, எலும்பு கூட தேரலன்னு போது அப்போ அந்த மாதிரி ஒஸ்ட் கேஸில் இதுதான் ஆகுன்றத ப்ரூஃப், வேறு ஒன்றும் கிடையாது.
அதே மாதிரி பார்த்தோன்னா வந்து பேட்டரிலாம் வாங்குறப்ப நல்ல கம்பெனி பேட்டரியாக வாங்கணும். அவங்களாம் பார்த்தா பேட்டரிக்கான பிஎம்எஸ்லாம் பக்கா ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணுவாங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ எவ்வளோ நேரம் ஹீட்டு வித்ஸ்டாண்ட் பண்ணணும், எப் எவ்வளோ உயரத்துலேருந்து ஃபால் ஆனாலும் விழுந்தாலும் இம்பேக்ட் ஆனாலும் பிஎம்எஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து டேமேஜ் ஆகாது. பேட்ரி செல்ஸை வந்து பாதுகாக்கக்கூடிய அம்சங்கள்லாம் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ வந்து இதெல்லாம் தான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால் வந்து லோக்கலில் சின்ன சின்ன குட்டி குட்டியாக இதை பற்றி சேஃப்டி தெரியாமல் தயாரிக்கக்கூடிய இடத்துல வாங்கி நாளைக்கு ஏதாவது ஃபயர் ஆனாவோ இது இது மாதிரிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் கவனமாக பாருங்கள். நல்ல கம்பெனி பேட்ரிஸாக போங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டிலே நிறைய இடத்துல நான் வந்து பேட்ரி மேனுஃபேக்சரர்ஸோட ஃபேக்ட்ரி, லேசர் வெல்டிங் ஃபேக்ட்ரிலாம் அடையாளம் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களோட பேட்ரி எப்பவும் சேஃப்டியாக தான் இருக்கும். இந்த வீடியோ நினச்சி பயப்படாதீங்க. எல்எஃப்பி ஃபோர் ஆகட்டும், உங்களுக்கு லித்தியம் ஆகட்டும்.
ஓகே, ஸோ இந்த வீடியோவை நான் பொறுப்பை உணர்ந்து இதை வந்து லீகல் ஒப்பீனியன் கேட்டு தான் நான் வந்து ரிலீஸ் பண்ணுவேன். வேண்டாம்னு பெரியவங்க சொல்லிட்டா நான் பண்ணவே மாட்டேன். ஓகே, அதே மாதிரில இது இதில் என்னோடய சைடு ஏதாவது ஏதாவது நான் வந்து பாதுகாப்பு பாதுகாப்பு குறைபாடுகளோ இல்லை சொல்ல மறந்த சேஃப்டியோ ஏதாவது இருந்ததுன்னா தயவுசெய்து கொஞ்சம் இக்னோர் பண்ணிக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் நம்ம வந்து இது இதனோட தாக்கம், ஏன்னா இத்தனை வருஷமாக நம்ம எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஃபீல்டில் இருந்திருக்கோம், நிறைய நாலேஜ் கொடுத்துருக்கேன் நான், பேட்ரி பற்றி நிறைய கொண்டு கொண்டு ஃபேக்டர்லாம் காமிச்சிருக்கேன் நான். இருந்தாலும் யாருமே இதை ஒத்துக்க எனக்கு எனக்கு பண்ணலாம் வாங்கன்னு சொல்லி கைட் பண்ணுறது கூட யாரும் வரல. ஸோ எனக்கு ஒரு நிறுவனம் அனுமதி கொடுத்தாங்க. அந்த ஸோ அவங்கள அந்த நிறுவனத்துக்கு மனமார்ந்த நான் வந்து நன்றிகள் சொல்லிக்கிறேன். பாதுகாப்பு அம்சங்கள் பக்கத்தில் வச்சுருக்கோம், அதுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்க, நீங்கள் நாங்கள் நினச்சிருந்தா அணைச்சிருக்கலாம். பட் ஃபுல்லாக காலி காலி இடம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபயர் கேம்ப் மாதிரி தான் பார்த்தீங்கல்ல. ஸோ வந்து இதை யாரும் வேறு விதத்தில் யாரும் டெஸ்ட் பண்ணக்கூடாது. என் என் சேனலை பார்த்துட்டு நான் பண்ணேன், நான் நான் பண்ணி காட்டுறேன் பாரு அப்படிலாம் யாரும் பண்ணக்கூடாது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து என் எது எதுக்கானது அப்படின்னு புரிஞ்சிருப்பீங்க. ஓகே, பார்க்கலாம் பஸ். சி பை ரைட்.